அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். Batticaloa Tamil Samayalல இன்றைக்கி நாங்கள் பார்க்க இருக்கிறதான சமையல் காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணி வச்ச ஒரு பெரட்டல் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்காக ஸ்பெஷலாக நம்ம பண்ணி கொடுக்கக்கூடியதான ஒரு பெரட்டல் தான். வாங்க, இது எப்படி செய்கிறது, இதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சமைக்கிறதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன். நெருப்பு கொஞ்சம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். சட்டி சூடாகுனதுமே 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சூடாகுனதுமே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு அல்லது தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சு வரும்போது வெங்காயம் ஒரு 100 கிராம் வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயத்தையும் அதில் சேர்க்கலாம். காலிஃப்ளவர் நான் 300 கிராம் எடுத்துருக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு சுடு தண்ணியும் உப்பும் சேர்த்து அந்த தண்ணியில் நான் காலிஃப்ளவரை ஊற வச்சுருக்கிறேன். ஏன்னா காலிஃப்ளவரில் கண்ணுக்கு தெரியாத புழுக்கள் இருக்கும். அப்போ சுடு தண்ணியும் உப்பும் சேரும்போது ஒருவேளை புழு இருந்தால் வெளியே வந்துடும். ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அதை வடிகட்டிட்டு அதை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ சின்ன சீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். சின்ன சீரகம் எண்ணெயில் பொரிஞ்ச பிறகு வடிகட்டி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை அதில் சேர்க்குறேன். பட்டாணி, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி நான் வச்சுருக்கிறேன். அதாவது பட்டாணி கடலை ஊற வைக்காமல் ஃப்ரெஷ்ஷான பட்டாணி எடுத்துருக்கிறேன். 200 கிராம் பட்டாணி, அதையும் நல்லா கழுவிட்டு சேர்த்துடலாம். இப்போ இந்த காலிஃப்ளவர் பட்டாணியை நம்ம கொஞ்சம் வதக்கி எடுக்க போகிறோம். உரைப்புக்கு தேவையான பச்சை மிளகாய் நான் 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். 2 கருவேப்பிலை கொத்து சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம இது குழந்தைகளுக்காக நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உரைப்பை கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு காலிஃப்ளவர் பச்சை பட்டாணிலாம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உரைப்பு எப்படி சாப்பிடுவாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் இதை பரட்டி விடும்போது இது எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரும்போது உப்பு சேர்க்குறோம். உப்பு சேர்த்து வதக்கும்போது காய்கறி சீக்கிரமாக அவிஞ்சிரும். இப்போ தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறோம். மஞ்சத்தூளும் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண மாதிரி எல்லா காலிஃப்ளவர்லையும் இந்த மஞ்சள் படுற மாதிரி நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்படி நாங்கள் மிக்ஸ் பண்ணும்போது எண்ணெயில் காலிஃப்ளவரும் வதங்கி வரும். அதே நேரத்தில் இந்த மஞ்சளும் எல்லாத்துலேயுமே மிக்ஸ் பண்ணி சேர்ந்து வர்றதையும் நாங்கள் பார்க்கலாம்.
இப்போ கொஞ்சம் மூடி போட்டு நாங்கள் மூடி வைக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நாங்கள் மூடி போட்டு வைக்கலாம். அப்போது அது அவிஞ்சிரும். அதுக்குள்ளே அது மூடி அவியறதுக்குள்ளே ஒரு 10 கஜுவை நான் சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கஜுவை வந்து நல்ல மை பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். மை பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம கஜுவை அரைச்சி சேர்க்கும் போது இதில் வந்து டேஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பிளெண்டரில் இருக்கிறதுல ஒரு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் நான் மிக்ஸ் பண்ணி சேர்க்குறேன். இப்போ தேங்காய் பால் 75 ml தேங்காய் பால் சேர்க்குறேன். இப்போ தேங்காய் பாலில் அந்த காலிஃப்ளவரும் பச்சை பட்டாணியும் அவியணும். நம்ம ஏற்கனவே கஜு பேஸ்ட்டும் சேர்த்துருக்குறோம். அது அங்கே திப்பி திப்பியாக இல்லாமல் இருக்கிறதுக்காக நல்லா கலக்கி விடணும். அப்போ தான் அந்த தேங்காய் பாலோட வந்து அது சேரும். சிலர் தேங்காய் பாலையும் அரைச்சி ஊற்றுவாங்க. நான் தனியாக அரைச்சி ஊற்றிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் தேங்காய் பாலில் கூட அரைச்சிட்டு கூட நீங்கள் ஊற்றலாம். இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும், கொஞ்சம் மூடி வைக்கலாம். அப்போ தான் காலிஃப்ளவர் வந்து நல்லா அவியும். இப்போ கறி நல்லா கொதிச்சுட்டு காலிஃப்ளவரும் நல்லா அவிஞ்சிட்டு நான் இப்போ தேசி புளி பாதி ஊற்றுறேன். 2-3 டாட் விட்டால் கூட போதும். புளிப்புக்காக, புளிப்பு சுவைக்காக நம்ம சேர்க்குறோம். இப்போ புளிப்பு சுவை சேர்த்த பிறகு கொஞ்சம் கிண்டிட்டோம்னு சொன்னால் எங்களுடைய காலிஃப்ளவர் பட்டாணி கறி ரெடி. இப்போ அது திக்னஸாக சூப்பராக இருக்குது. இப்போ நாங்கள் அதை சர்வ் பண்ணலாம். காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கறி ரெடி. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு சமைச்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சமையல் பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சமையல் வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.